பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, கவிஞர் சிற்பி பாமாவினுடைய அறிவியல் களம் பகுதியில் இன்றைக்கு பதினேழாவது தொடரை உங்கள் மத்தியிலே வழங்க இருக்கின்றேன். கடந்த முறை மருத்துவம் சார்ந்த கருத்துக்கள் பலவற்றை உங்களிடம் பகிர்ந்தேன். ஏனென்றால் இன்றைய நிலையில் மக்களை காப்பாற்றுவது மிகப்பெரிய மருத்துவம்தான். அந்த மருத்துவத்தினுடைய தன்மையை புரியாத மக்கள் இன்றைக்கும் நம் சமூகத்திலே அது யாரோ ஒருவரால் ஏவப்பட்டது, அதை மாந்திரிகத்தின் மூலமாகவும் வ வைதிகத்தின் மூலமாகவும் தவிர்க்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைக்கு நமது நாட்டிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் பேர் அந்த நம்பிக்கையில் வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்தாலும் அந்த துறையிலே அந்த அது அதற்கான மருத்துவத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்த மிகப்பெரிய விஞ்ஞானிகள், சிந்தனையாளர்கள், அவங்கெல்லாம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க பாருங்கள். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்கிற போது அவன் குடும்பம், அவனுடைய சொ சொந்த சுக நலன்கள் எல்லாவற்றையும் தவிர்த்து ஆராய்ச்சியிலேயே தனது கவனத்தை கொண்டு சென்றிருப்பான். அதுதான் அவர்களுக்கு அவர்களுடைய சாதனையின் வெளிப்பாடு. ஒரு முறை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் எப்போதும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். அவர் வீட்டுக்கு ரிக்ஷாவில் வந்திருக்காரு. ரிக்ஷா அப்போல்லாம் அந்த மாதிரி ரிக்ஷா கிடையாது, கால்ட்டு மிதிக்கிறது. அந்த ரிக்ஷாவை மிதித்து கொண்டு வர்ற ஆள் வீடு எங்கய்யா இருக்குன்னு கேட்டிருக்கான். நீ போ நான் சொல்கிறேன்ட்டார். வீட்டெல்லாம் தாண்டி ரிக்ஷா அந்த அந்த பக்கம் கடந்தாச்சு. அதுக்கப்புறம் இவர் அப் அவ சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு, எதையோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. கடந்து போனதுக்கப்புறம் ஐயோ வீட்டை தாண்டி வந்துட்டோம்ப்பா அப்படின்னாராம். இன்னும் அவனுக்கு எரிச்சல், கடுமையாக மிதிக்கிறவனாச்சே, வண்டியை ரிக்ஷாவை மிதித்து வரும்போது அவனுக்கு இருக்க அதில் ஏற்பட்ட வலி அவனுக்கு கோவம் வரும் இல்லையா? என்னங்க ஐயா பெரிய ஆளாக இருந்துட்டு இப்படி பண்ணுறீங்க, வீட்டை கடந்து வர்றது வரைக்கும் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு திரும்ப வண்டியை திருப்பி கொண்டாந்து விட்டுருக்கேன். ஏன்னா அவருடைய சிந்தனை, அவருடைய ஆற்றல்.
அந்த ஒரு உண்மையினுடைய தன்மையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எழுச்சியான அந்த சிந்தனையானது மனித அவங்களுடைய சுகநலன்களை எல்லாம் தவிர்த்து அவங்களுடைய உடல் நலத்தை கூட சில பேர்கள் கவனித்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த ஆற்றலால் அந்த அதற்குரிய அந்த மருந்துகளையும் அந்த அவர்கள் எதிர்கொண்ட அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காண்பதிலே மிகவும் உன்னிப்பாக இருந்திருக்கிறார்கள். அது மாதிரி ஐன்ஸ்டீனுடைய வாழ்க்கையில் நடந்தது மாதிரி நிறைய பேர்கள் அந்த சிந்தனைக்கு வரும்போது அவங்களே அவங்க மறந்துடுறாங்க. இப்போது நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோய்க்கும் அவங்களுடைய அந்த பழமையான நம்பிக்கைகளை வைத்து கொண்டே இன்றைக்கும் அது மாதிரியான நடவடிக்கைகளில் தான் இன்றைக்கும் தனது கவனத்தை செலுத்துகிறார்களே தவிர, மருத்துவமனைக்கு சென்றோம், ஸ்கேன் எடுத்தோம், இசிஜி எடுத்தோம், இதெல்லாம் யார் கண்டுபிடித்து கொடுத்தார்கள், இதெல்லாம் எப்படி வந்தது, இந்த அதிநுட்பமான கருவிகளெல்லாம் யாரால் ஏற்பட்டது என்கிற ஓரளவாவது அதை சிந்தித்திருப்பார்களேயானால் இந்த பழைய நம்பிக்கைகளை விட்டு விடுவார்கள். அலெக்சாண்டர் பிளேமிங் அவர்தான் முதன் முதலாக அம்மை நோய்க்கு மருந்து கண்டுபிடித்தவர். அம்மை நோய் என்பது அந்த நான் கண்ணால் என்னுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி. இங்கேருந்து பாடியை கொண்டு போய் ஆற்றுல வச்சு எரிச்சிட்டு வருவோம், இங்கே அடுத்தால ஒன்று விழுந்துடும். ரெண்டாவது காரணம், அந்த நோய்க்கு அந்த நேரம் மருந்து இல்லாத முறையில் மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டார்கள். இங்கிலாந்து நாடு நாட்டினுடைய முதல் அந்த நோய் க தொற்றினுடைய அந்த ஆரம்பம் பல நாடுகளில் இருந்தாலும் அந்த நாட்டினுடைய சில முக்கியமானவர்கள், சிந்தனையாளர்கள், அவர்கள்தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று தன்னலம் தன்னலத்தை கருதாமல் பொதுநலம் வேண்டி சிந்தித்தார்கள். எட்வர்ட் ஜென்னர் அவர்தான் முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இதற்கான ஒரு மருத்துவத்தை, ஒரு மருந்து கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சியை முதல் முதலாக ஆரம்பித்தவர். அவர் தொட்டு வைத்ததற்கு அப்புறம் எத்தனையோ பேர்கள் அந்த மருந்து தொடர்பான ஆராய்ச்சியில், இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமெல்லாம் ஒரு நோய் தொற்றுனவன் பக்கத்தில் போவதற்கே பயப்படுவோம், ஏன்னா நம்மளையும் அந்த நோயை தொற்றிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அவர்கள் அந்த நோய் கிருமிகளை எடுப்பதற்கு அவர்கள் பக்கத்திலே சென்று அந்த நோய் கிருமிகளை எடுத்து அந்த மைக்ரோஸ்கோப் போன்ற அந்த கருவிகளிலே வைத்து அதில் எத்தனை அந்த உயிரணுக்கள், எத்தனை உயிரற்ற அணுக்கள், போன்ற பாக்டீரியாக்களை அளந்து பார்த்து அதற்கு எப்படி கொடுக்க வேண்டும், இதெல்லாம் முதன் முதலாக அவர்கள் ம கண்டுபிடித்த மருந்தை எப்படி சோதித்தார்கள் என்றால், எலியினுடைய உடம்பிலே செலுத்தியிருக்கிறார்கள். அந்த மருந்தினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அந்த கிட்டத்தட்ட ஐம்பது எலிகளை எடுத்து அவர் கண்டுபிடித்த மருந்தை ஒரு இருபத்தைந்து எலிகளுக்கு செலுத்தி மீதமுள்ள எலிகளை அந்த நோய் தொற்றையே அப்படியே விட்டு விட்டார்கள். இந்த இருபத்தைந்து எலிகளும் பிழைத்து விட்டன. அப்போ அப்படி என்றால் அந்த மருத்துவ மருந்துனுடைய வேகம், அந்த மருந்தினுடைய தன்மை, அந்த மருந்தினுடைய உபயோகம் அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய முதல் அடையாளம். என்றால் மனிதனுக்கு செலுத்தி பார்ப்பதில் எந்த மனிதனும் ஒத்துக்கொள்ள மாட்டான். அதற்காக இது மாதிரியான பிராணிகள், எலிகள், பூனைகள், இது மாதிரி சில வளர்ப்பு பிராணிகள் மூலமாக அந்த மருந்துகளை செலுத்தி அந்த மருந்து எந்த அளவுக்கு தனது வேகத்தை காட்டுகிறது, இரத்த அணுக்களிலே எந்த அளவுக்கு செயல்பாடுகளை வைத்திருக்கிறது என்பது பற்றிய ஒரு ஆராய்ச்சி அவர்கள் மிக தெளிவாக ஆராய்ந்து இந்த மருந்தை வெளியிட்டார்கள். அலெக்சாண்டர் பிளேமிங் அதற்கப்புறம் இதை கண்டுபிடித்து அதற்கான ஒரு சரியான ஒரு அந்த மருந்தினுடைய தன்மையை சரியான முறையிலே மக்களுக்கு பயன்பாடத்தக்க வகையிலே அதை வெளிப்படுத்தினார். அந்த வகையிலே அலெக்சாண்டர் பிளேமிங்கினுடைய தியாகம், நாம் என்னென்னலாமோ நம்ம ஆட்கள் பேசுவாங்க அப்படி இப்படி அது இதுன்னுட்டு, உயிரை காப்பாற்றினவனை நினச்சி பார்க்க வேண்டாமா? ஒன்றுக்கும் உருப்படாத கல்லையும் கட்டியும் கட்டி அழுதுகிட்டு இருக்கோம் இன்றைக்கு. நம்ம உயிரை காப்பாற்ற காப்பாற்றிய எத்தனையோ விஞ்ஞானிகள். இன்னும் பார்த்தால் கேன்சர் நோய், அதுவும் இன்றைக்கு மிகவும் ஆபத்தான ஒரு நோய். கேன்சர் நோய், வாத நோய், பக்கவாத நோய், இப்படி வாத நோய்கள் வந்தவர்களெல்லாம் சில பேர்கள் பார்த்தீர்கள்னா அந்த மதத்தை வைத்து கடவுளை வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், இது ஆண்டவனுடைய தண்டனை, இதற்கு அப்படி பரிகாரம் பண்ண வேண்டும், இப்படிக்கு பரிகாரம் பண்ணி பண்ணினால் இது குறைந்துவிடும் என்கிற ஒரு ஒன்றுக்கும் உதவாத கருத்துக்களை பேசி மக்களுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு அவர்கள் அதிலே குளிர்காய்கிறார்கள். இன்றைக்கு பாருங்க, இந்தியாவில் எத்தனை சாமியார்கள் நான் அப்படி செய்திருவேன் இப்படி செய்திருவேன், எவ்வளவு ஒரு ஒரு ம அறிவி அறிவில்லாத ஒரு செயலை செய்துபவர்களுக்கும் இந்த நாடு அவர்களுக்கும் அவர்களையும் அடையாளப்படுத்தி அவர்களையும் இந்த நாட்டிலே வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மக்களுடைய நலனில் யாரும் அக்கறை காட்டவில்லை. மருந்து கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் எவ்வளவு பெரிய தத்துவ ஞானிகள், எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர்கள். இத்தனை சாமியார்கள் இருக்கானா, நிறைய பேர் இருக்கான். இன்னைக்கு தொட்டு எல்லாம் அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆக்கிட்டான். ஒரு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு நாலு பேரை வெளியில் தூது விடுறது, இவர்கிட்ட வந்து அவருடைய வாழ்க்கையில் நான் இப்படி சங்கடப்படுறேன், என் சங்கடம் எப்போ தீரும், இவர் வந்து என்னமோ சங்கடத்தை அவர் தீர்த்து வைக்கிற மாதிரி, இவர் உடனே உனக்கு அப்பா சரி அப்படின்னு கொஞ்ச நேரம் இப்படி கண்ணை மூடி தியானம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, உனக்கு அம்பாள் வார அருள் கொடுக்கல, வாக்கு கொடுக்கல, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வா. இந்த ஒரு வாரம் கழிச்சு அவனை போய் சொல்லிட்டு அவனுக்கு பின்னாலே ஒரு ஆளை அனுப்புவான். அவன் எந்த சூழலில் இருக்கான், அவன் இருக்கிறது எங்கே, அவனுக்கு என்ன கஷ்டம், எல்லா ரூட்டையும் அவனை வச்சு தெரிஞ்சுட்டு வர சொல்லி, மறுதடவை ஒரு வாரம் கழித்து இவன் வரும்போது இவனுடைய இவனுடைய ரூட்டுகளை பூரா அந்த போய் பார்த்துட்டு வந்தவன் மூலமாக தெரிஞ்சு சொல்கிறது. உடனே அவனுக்கு ஆஹா, இவர் மாதிரி ஒரு சாமி உண்டுமா. இந்த சூழ்ச்சிகள்லாம் வெளியில் தெரியாது மக்களுக்கு. இப்படி நிறைய சாமியார் பயல்கள் ஊரில் இன்னைக்கு நா நாசப்படுத்திக்கிட்டு இருக்கான். அரசாங்கம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் ஏன் விடுறான்னா அவனுக்கு தேர்தல் நேரத்துலேயே இவன் எதையாவது பெட்டியில் தூக்கி கொடுத்துருந்தான். ஆக ஒட்டு மொத்தமாக மக்களுடைய நலன் பாதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு அருவருப்பான ஒரு சமூக அவலங்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரை எந்த மக்களும் முன்னேற முடியாது. எத்தனை நாடுகள் இன்றைக்கு வளர்ச்சியில் இருக்கிறது, அறிவியல் வளர்ச்சியில். இவன் நம்ம பழைய பஞ்சாங்கத்தையே கட்டி எழுந்துக்கிட்டு இருக்கானே, அதுலேயும் வந்திருக்கிற பிரதமரோ எல்லாத்துக்கும் மேலே அதையே சொல்லிக்கிட்டு பண்ண இந்த பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இருக்கான். யாருக்கு அதனால் என்ன நன்மை கிடைக்குது? நன்மையை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமர் மக்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு என்ன திட்டம், திட்டம் பற்றி இன்னைக்கு பேசலையே யாருமே. இந்த திட்டம் வகுத்திருக்கோம், இந்த திட்டத்துக்காக இப்போ வாக்குவாதம் பண்ணுறோம்னு இல்லையே. அவர் பதவியை அவரை காப்பாற்றணும், இவர் பதவியை இவரை காப்பாற்றணும், அடுத்தால ஆட்சிக்கு யார் வாரது, இந்த பற்றிய சிந்தனைகள் தான். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நிறைய விஞ்ஞானிகள், ஜோன்ஸ் சல்க் போலியோ தொடர்பு வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
ஜோன்ஸ் சால்க் என்ற ஒரு விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் போலியோ சொட்டு மருந்து, இன்றைக்கு வார வாரம் மாதா மாதம் சுகாதார நிலையங்களில் போலியோ சொட்டு மருந்து கொடுக்காங்கன்னா அது அந்த ஆள் கண்டுபிடிச்சி கொடுத்தது தான். அவர் கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா நீங்கள் போலியோ சொட்டு மருந்து யாருக்கும் கிடைக்காது. அந்த ஆளினுடைய தியாகத்தையோ இன்னும் அந்த ஆள் யாருன்னாவது மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இவங்க தயார் இல்லை. ஐயா, ஒரு புத்தகம் எழுதுனவங்களையோ ஒரு ஒரு சாதனைகள் பண்ணவங்களையோ வெளியில் காட்டணும் இல்லையா? ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்ன? இன்றைக்கி நம்ம நாட்டில் அப்படி யாரையுமே அவங்க காட்ட முடியாததுனால வள்ளுவர் ஒருத்தரை மட்டும் நீ காட்டிக்கிட்டு இருக்காங்க தமிழில் கவி கவிதை எழுதுனதுனால. ஆனால் அவர் எழுதின கவிதையின் மூலமாக இன்றைக்கி யார் நடக்கிறான் பாருங்க. ஒரு ஒழுக்கம்ங்கிறத பற்றி தான் அவர் நிறைய எழுதியிருக்கிறாரு. எவங்கிட்டையும் ஒழுக்கமே கிடையாது. ஒழுக்கத்தை ஒவ்வொருத்தனும் கடைப்பிடிப்பதாக இருந்தால் இன்றைக்கு சட்டங்களும் நியாயங்களும் சட்ட கோர்ட்டுகளும் வழக்கு மன்றங்களும் வழக்காடு மன்றங்களும் காவல்துறையும் தேவையே படாது. ஒருத்தருக்கும் அந்த இது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மக்களுடைய வாழ்ச்சி இன்றைக்கு வாழ் வாழ்க்கை தரம் படு மோசமான நிலையிலே போய் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விஞ்ஞானிகளினுடைய கணக்கை எடுத்து பார்த்தோமேயானால் மலேரியா போன்ற காய்ச்சல், அதற்கு ஒருவர் பாடுபட்டிருக்கிறார். அவர் பேரே டியூ you you. பேரை பாருங்க, டியூ you you அப்படிப்பட்ட ஒரு அவருடைய பெயர். அவர் இந்த மலேரியா நோய்க்கான மலேரியா காய்ச்சல் வருபோ வருவதற்கு அந்த தடுப்பு மருந்தை அவர் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை நாம் எடுத்து சொல்வதானால் மிகப்பெரிய அளவிலே ஒரு அந்த நம்மளுடைய கருத்துக்களை நீண்ட நேரம் பகிரலாம். அந்த அளவுக்கு அவருடைய தரம், அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம். இதுக்கிடையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மருந்து அவர் கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வர்றதுக்குள்ளே பெரிய படா போயிடும். இது அப்படி, இது இப்படி, இது சரியில்லை, அது சரியில்லை, அதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பான். முன்னால் முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரயில் இன்ஜின் கண்டுபிடிச்சி கொடுத்தாரு ஜார்ஜ் ஸ்டீவன்சன். படாத பாடுபட்டு அந்த இன்ஜினை கண்டுபிடிச்சார். அவர் இவ்வளவுக்கும் சாதாரண ஒரு சுரங்கத்தில் வேலை பார்க்குற தொழிலாளி. சுரங்கத்தில் கல்லை வெட்டி எடுத்து அப்போ அந்த அந்த ட்ரக்கிலெல்லாம் போடுறத போட்டு இழுத்துட்டு போகிறது என்னென்னா குதிரைகள் தான் இழுத்துட்டு போகும். நாலு குதிரை அஞ்சு குதிரையை பூட்டின வண்டியில் இந்த கல்லுகளை போட்டு இழுத்து கொண்டு போய் ஆலைகளில் தட்டுவாங்க. அதில் நீராவி வர்றதுக்குரிய அந்த எரிபொருளுக்கான கற்கள் நிலக்கரியை எடுத்து கொண்டு போகிறதுக்காகத்தான் முதன் முதலாக அவர்கள் இதை செய்தார். அந்த நிலக்கரி சுரங்கத்திலே வேலை பார்த்தவர் தான் ஜார்ஜ் ஸ்டீவன்சன்.
கூலி வேலை பார்த்தவர். அடுப்பில் ஏதோ ஒன்று வச்சுருந்துருக்காரு. அடுப்பில் அது வேகும்போது அந்த தட்டு மேலே வந்த உடனே அந்த அதை அந்த கொதி தண்ணியினுடைய ஆற்றலில் அது மேலே தூக்கியிருக்கு. அதில் இவருக்கு ஏதோ ஒரு பொறி தட்டுப்பட்டிருக்கு. உடனே ஒரு கொள்கலத்துக்குள்ளே நீராவியை தேக்கி அந்த நீராவிக்குள்ளே ஒரு பிஸ்டனை கொடுத்து அந்த பிஸ்டனை ஒரு சக்கரத்தில் கொடுத்து பார்த்தாரு. அந்த நீராவியினுடைய வேகத்தில் இந்த பிஸ்டன் தள்ளவும் இந்த சக்கரம் சுத்த சுத்த ஆரம்பிச்சுது. உடனே இன்னொரு சக்கரத்தில் கொடுத்து நாலு சக்கரத்தை போட்டு ஒரு இன்ஜினை உருவாக்கிட்டார். கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காரு. அதை உடனே மன்னர்கிட்ட போய், ஐயா நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன், இதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆமாம் நல்ல காரியம்தான் அப்படின்னு. உடனே மக்கள் மக்கள் எவ்வளோ புத்திசாலியான மக்கள் பாருங்க. ஓ, இதெல்லாம் வெளியில் வந்தால் ஆடு மாடுகள்லாம் செத்து போகும், ஏன்னா இது இறைச்சல், கடும் இறைச்சலில் வந்திருக்கு. இன்றைக்கி சத்தமே இல்லாத இன்ஜின்கள் வந்துட்டு அந்த இறைச்சலில் மாடு மாடுகள்லாம் ஓடி இங்கே இருந்து ஒரு பத்து பதினஞ்சு மைல் அளவுக்கு நிலக்கரியை அள்ளிட்டு போகிறதுக்கு குதிரைகள் இல்லாமல் ஒரு இன்ஜின் மூலமாக எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார் என்றால் அவரை பாராட்டுவதை விட்டுவிட்டு அவரை அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் ஒவ்வொரு விஞ்ஞானிக்கும் நடந்த கொடுமை. பூமி உருண்டைன்னு சொன்னதுக்கு கலீலியோ பட்ட பாடு, கலீலியோவுக்கு முன்னால் புரூனோ பட்ட பாடு. இன்றைக்கி உலகம் உருண்டைன்னு அவன் அவன் டேபிளில் ஒரு உருண்டையை வச்சுக்கிட்டு இருக்கான். ஆக காலப்போக்கில் மக்களுடைய மனநிலைகள் மாற வேண்டும். மாறாத வரைக்கும் இது மாதிரியான பிரதமர்கள் இந்த நாட்டில் இருக்கிற வரையும் மக்களுடைய மனோநிலை தெளிவு பெற முடியாது, வாழ்க்கையில் அவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியாது என்பதை தெளிவாக கூறிக்கொண்டு இதுவரை என்னுடைய கருத்தை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். கவிஞர் சிற்பி பாமா, திருநெல்வேலி ஐம்பத்தி எட்டு.